Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Green Agri Club of India சார்பாக அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முன்னிலையில் மூலிகை சாம்பியன் விருதுகளும் நலத்திட்ட உதவிகளும் நாகர்கோவில் கஸ்தூரிபா கலையரங்கத்தில் வழங்கப்பட்டது. பல மூலிகைகளை யூடியூபில் பதிவிடும் எனக்கு மூலிகை சாம்பியன் விருது கிடைத்தது பொருத்தமாக உள்ளது. அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றிகள். குத்துவிளக்கு ஏற்றுதல், வரவேற்புரை.
இந்த விழாவை சிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த பேரியக்கத்தின் ஒரு தூணாக இருந்து செயல்பட்டு மிகவும் மிக சிறப்பாக இந்த பேரியக்கத்தை வழிநடத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கு திருமதி பத்மா சந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Mister Jenkins P A to collector.
ஒரு சப்டிவிஷனில் என்ன பயிர் இருக்குங்கிறத சேட்டலைட் பார்த்து சொல்லிட்டு இருக்குது. அது சொல்றது கரெக்டா அல்லது நம்ம சொல்றது கரெக்டான அந்த சேட்டலைட் சொல்லுது. நாங்கள் இது வந்து மூணாவது தடவையாக இந்த டிஜிட்டல் தென்காசி தென்காசியில் எந்த இடத்துல கோல இந்த சேட்டலைட்னால ப்ராப்ளம் வருதுன்னா, நெல் ஸோ வேற இந்த ராகி, நெல் ராகி, இந்த ரெண்டு பைக்க ராகி கிடையாது, கேழ்வரகு, அந்த பயிர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். சேட்டலைட் என்ன சொல்லி கொடுத்துருதுன்னா மாற்றி சொல்லி கொடுத்துருச்சு. இது நெல் ராகியை நெல்லுன்னு சொல்லிருச்சு, நெல்லை ராகின்னு சொல்லிருச்சு.
மூலிகை சாம்பியன் விருதுகள். நன்கொடையாளர்கள் agri doctor Rajkumar.
Because man cannot live where plant cannot grow. தாவரங்கள் வளர முடியாத இடத்துல எந்த மனிதர்களாலும் வாழ முடியாது. இறை முக்கியமான ஒரு கான்செப்ட். ஆனால் இறைவனுடைய படைப்புல இயற்கையின் பரிணாமங்களை படைச்ச பிறகு தான் மனிதன் தான் கடைசி படைப்பு. நீங்கள் இந்த சுவாலஜி படிக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு சில பிராணியிலிருந்து மனிதன் வர வராங்க. அந்த புல்பூண்டுகள், அந்த பயிர் வகைகள், அடுத்தது ஊரும் பிராணிகள், அடுத்தது விலங்குகள், பறவைகள், விலங்குகள் அப்படி போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த அந்த சின்ன அந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு வாழ்க்கை ரொம்ப தேவை. அதில் அக்ரிகல்ச்சர் இல்லாமல் நம்ம சாப்பிட முடியாது. ஆகையினால தான் நம்ம இன்னைக்கு அதை பற்றி போக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் எல்லாமே சேர காரணமே நமக்கு உணவு வேணும். Bernard Shaw சொல்கிறார், there is no sincere love.
Than the love of food. அதாவது உலகத்தில் இருக்க சின்சியர் லவ்னா உணவு தான் பார்த்துட்டு நம்ம தினமும் மூணு நேரம். அது இப்போ பார்த்தா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் தெரியுது, மக்கள் நிற்க நிலை பதினஞ்சு நாள் பட்டினி கிடந்த மாதிரி இடித்து தள்ளிட்டு போய் நிற்பாங்க. காரணம், உணவுக்கு மேலே உள்ள ஆசை ஒரு நாளும் தீரப்போறதில்லை. ஆனால் மக்களுக்கு எல்லா, எல்லா ஆசையும் ஓரளவு ஸ்டாப் ஆகும், உணவுக்கு மேலே உள்ள ஆசை ஒரு நாளும் தீரப்போறதில்லை. இப்போ உணவு என்பது மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதை தருகின்ற ஒரு அமைப்பு தான் விவசாயம். அந்த விவசாயம் இன்னைக்கு வந்து ஒரு நாகரிகமற்ற செயலாக அல்லது இது ஒரு பாட்டாளி மக்களுடைய ஒரு தொழிலாக இது பாமர மக்கள் தான் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தோரணையில் போயிட்டு இருந்தாலும் கூட நம்ம அந்தந்த நேரத்தை சாப்பிட்டாக வேண்டும். ஆகவே விவசாயம் கடைசி மனிதன் உள்ளதுவரை நிலைக்கும் நீடிக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். இப்பொழுது நம்முடைய பாசத்துக்குரிய பரிபாலகர்.
Missus Geetha Barnes,
வளர்ச்சி பாதையில் வேளாண்மைன்னு சொல்ல போனால், நான் நான் எங்கள் அப்பா ஒரு நானும் சின்ன வயசுலேயே ஒரு அஞ்சு வயசுலேயே எனக்கு இந்த வேளாண்மை பற்றி ரொம்ப தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா ஒரு எஸ்டேட் ஓனர். அப்போ சின்ன வயசுலேயே இந்த சிவலோகம் எஸ்டேட், வைகுண்டம் இதெல்லாம் எங்கள் அப்பாலாம் சேர்ந்து அந்த காலத்தில் அரண்மனையில் ஃபஸ்ட்டு ரப்பர் சொசைட்டி ஸ்டார்ட் பண்ணது எங்கள் அப்பா பீரியடில் தான். அப்போ நான் சின்ன வயசுலேயே ரப்பர் விற்க போகிற சமயம் காரில் பேக்கில் உட்காந்துருப்பேன். அப்பா கேட்பாங்க, எதுக்கு வர அப்படின்னு. இல்லை, இது என்ன எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நான் பார்க்க போவேன். அந்த வயசுலேயே எனக்கு இந்த ரப்பர் ஷீட்னா எப்படி காய போடணும், அது எப்படி golden colour, first grade, second grade, இதெல்லாமே எனக்கு ஒரு அறிவு அந்த காலத்திலே கடவுள் எனக்கு கொடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த அதுக்கு.
pioneer Anitha Natarajan.
Side by side it should go through. ஒரு ரெண்டுலேயும் ஒன்றை நிறுத்தி வச்சுட்டு இன்னொன்று நம்ம வந்து வளர்க்க முடியாது. நாம பர எங்கள் டாக்டர் மிஸ்ஸஸ் கீதா பேர்ன்ஸ் கூட அவங்களுடைய அவங்களுடைய அவங்க கூறும்போது கூறினார்கள் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், பாரம்பரியம் இம்பார்ட்டன்ட். ஜெங்கின்ஸ் அவர்களும், மிஸ் டாக்டர் ஜெங்கின்ஸ் அவர்களும் அதை பற்றி தான் அவங்க சொன்னாங்க. எவ்வளோ தூரத்துக்கு சயின்ஸ் வளர்ந்தாலும் பாரம்பரியம் வந்து ரொம்ப essential. But at the same time we can not go back. நம்ம இப்போ நான் முந்தி இருந்தது போல தான் நான் இப்போவும் இருப்பேன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அதை எல்லாருக்குமே அந்த ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தினால நம்ம நம்ம வளர்ந்தோம். நம்ம எல்லாம் நம்முடைய காலங்கள் அதுக்குள்ள வளர்ந்தது. நம்ம வீட்டில் பெரிய பெரிய வைக்கோல் படப்பு இருக்கும். எங்கிட்ட எல்லாம் பெரிய பெரிய வைக்கோல் படப்பு. நாங்கள் ஒளிச்சு விளையாடுறதே அங்கதான் விளையாடுவோம். நாங்கள் ஆறு பிள்ளைங்க. நாங்கள் காம்பவுண்ட் பெருசா இருக்கும், வைக்கோல் படப்பு பெருசா இருக்கும். அதை எங்க அம்மா பயம் ரொம்ப பயமுறுத்துவாங்க. ஏன்னா வைக்கோல் படப்புக்குள்ள பாம்பு இருக்கும், பல்லி இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க தெரியாம உள்ள போய் நம்ம கலந்துடக்கூடாது. எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பாஸ் டைமா இருந்தது. திடீர்னு அந்த வைக்கோல் படப்புல இருந்து கோழி குஞ்சுகளோடு வெளியே வரும். ஏன்னா நம்மளுக்கே தெரியாம களைஞ்சு போச்சு. இதெல்லாம் நாங்க வளர்ந்தது தான். நிறைய மாடு இருந்தது வீட்டில். அந்த கோழி களைஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு விட்டுருப்பாங்க. பட் அது குஞ்சு பொரிச்சு அதுக்கு இன்னொன்று அந்த துல்லிய வேளாண்மை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். துல்லிய வேளாண்மைன்னா ஒரு இதில் ஒரு அதில் உள்ள பேசிக் என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிக்கிற படி படித்து அதை நம்ம வளர்க்குறது ஒரு துல்லிய வேளாண்மை. அதில் ஒரு பெரிய மிகப்பெரிய சயின்ஸ் இருக்குது, மிகப்பெரிய இது இருக்குது. நான் வந்து இன்டாக்ட் சொல்லியிருப்பாங்க, Indian National Trust for Art and Cultural Heritage. So we are on to this heritage. Heritage எங்கே போனாலும் அந்த ஹெரிட்டேஜை பற்றி நாங்கள் சொல்லுவோம். நம்ம எங்கே போனாலும் பாரம்பரியத்தை பற்றி சொல்லுவோம். பாரம்பரியம் நம்முடைய மிகப்பெரிய ஒரு அசட், நம்முடைய சந்தோஷம் எல்லாமே நம்முடைய பாரம்பரியம் தான். அந்த பாரம்பரியத்தை நம்ம வந்து ஒரு காலம் விட்டு கொடுக்கக்கூடாது. நம்முடைய கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு சில பாரம்பரியங்கள் இருக்கும். என்னுடைய அகெயின் நான் என்னுடைய பையன் அப்படி தான் நான் எப்போவுமே சொல்வேன். என்னுடைய கணவர் என் பையன்கிட்ட இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது வீக்கெண்ட் அவன் நியூயார்க் போயிருந்தான். அப்போ அவன் என்னுடைய கசனை பார்க்க போயிருந்தான். She's from Marthandam. அப்போ வெரி கேஷுவலி கேட்டாங்க, அங்கே வீட்டில் என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்க? அவங்க தமிழ் தான் பேசுகிறாங்க, மார்த்தாண்டம் தமிழ் பேசுகிறாங்க. ஸோ அந்த மார்த்தாண்டம் தமிழும் நாகர்கோவில் தமிழும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. பட் அவங்க என்னுடைய கசின் வந்து she was very particular that அவங்களுடைய டயலெக்ட் தான் வீட்டில் பேசணும். ஸோ அந்த பையனும் பிறந்து வளர்ந்தது எல்லாமே யூஎஸ்ஸாக இருந்தாலும் அவன் பே அவங்களுடைய வீட்டில் பேசுகிறது மார்த்தாண்டத்தில் உள்ள தமிழ் தான் என்னுடைய பையன் சொன்னான். ஸோ இதுதான் நம்முடைய சந்தோஷம். அப்படி தானே? நம்முடைய டயலெக்ட் எல்லாம் நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடியது. நம்முடைய பாரம்பரியம் வந்து நம்முடைய பெருமைக்குரியது. வேளாண்மை எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு பாரம்பரியம், நம்முடைய நாட்டின் பாரம்பரியம். இந்த பாரம்பரியத்தை முன்னெடுத்து செல்வதற்கு கிரீன் அக்ரி மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்குதுல்ல. நான் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப அவங்க கூட ட்ராவல் பண்ண முடியாது because of other commitments and all. So but நான் அதை பார்த்துப்பேன். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அழகாக அதை கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளோ அனுபவங்கள் கொடுக்குறாங்க. அவங்க வந்து கொடுக்குற அனுபவங்கள் வந்து மிக மிக பெரியது. ஸோ இந்த வாய்ப்பளித்தமைக்கு மறுபடியும் அவருக்கு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
Doctor N S Kumar, farmer scientist,
Agriculture என்னென்ன எதால ஃபஸ்ட்டில் கண்டுபிடிச்சாங்க, அதுக்கு ரொம்ப டிபேட். அதில் மேக்சிமம் லிட்ரேச்சர்ஸ் சொல்லுது என்னன்னாக்கா, அதாவது மேஜர் ஃபுட்டு வீட்டுன்னு சொல்கிறாங்க. அது ரெண்டு மூணு கண்ட்ரிஸு அது சைமல்டேனியஸாக கிளைம் பண்ணுறாங்க, எங்கள் கண்ட்ரி தான் முதல் முதல்ல வீட்டை கண்டுபிடிச்சாங்க அப்படி இப்படின்னு. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. ஆனால் அது கண்டுபிடிச்ச வருஷம் வந்து சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதுக்கு பிறகு அமெரிக்கன்ஸ் வந்து கார்ன், பொட்டேட்டோ, அதுபோல் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அமெரிக்கன்ஸ் கண்டுபிடிச்சாங்க. அதை இப்போ நம்ம பல நாடுகளுக்கு அது பரவிச்சு. மற்ற இடங்கள்.
புது உறுப்பினர். நன்றியுரை.
நமக்கு என்ன இதுனாலும் அவங்க நமக்கு வந்து நம்ம கூட இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த கிரீன் அக்ரி கிளப் சார்பாகவும் நம்முடைய சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சி முழுவதும் அன்பளிப்பு பயனியர் அனிதா நடராஜன். நன்றி. மூலிகை champion K G Cicil, M S C M Ed MPhil, மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.